Praise the Lord. சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று இப்படியாக சொல்கிறது, கர்த்தரின் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தரின் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? சாதாரணமா இந்த உலகத்துல உயர்ந்த அதிகாரத்துல இருக்க உங்களுடைய பிள்ளைங்களை பார்த்திருக்கீங்களா? அந்த பிள்ளைங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. காரணம், என் அப்பா ஒரு போலீஸ் ஆபீசர், என் அப்பா ஒரு சீஃப் மினிஸ்டர், என் அப்பா யார் தெரியுமா, கலெக்டர் அப்படின்னு அந்த பிள்ளைங்க பயப்பட மாட்டாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நமக்கு ஒரு அப்பா இருக்காரு. அவர் யாரு தெரியுமா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் கையில தான் இந்த உலகமே இருக்கு. அதனால நம்ம யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. இந்த உலகம் ஒரு இருளானதுதான், பாவம் நிறைஞ்சதுதான். ஆங்காங்கே பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள், கோரமான விபத்துகள் என்று இந்த உலகம் நம்மளை பயமுறுத்த தான் பார்க்கும். சில நேரங்கள்ல நம்ம நம்புற மனுஷங்க கூட நம்மளை ஏமாத்துறாங்க. அதெல்லாம் கண்டு நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தின் ராஜாவாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் நமக்கு ரட்சிப்பா இருக்கிறார், அவர் நமக்கு பலனா இருக்கிறார், அவர் நமக்கு ஜீவனா இருக்கிறார். அவர் நமக்கு துணையா இருக்கும்போது நம்ம யாருக்கும் எதற்கும் பயந்து ஒளிய வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நமக்கு முன்பாக நின்று யுத்தத்தை செய்வார். அதனால இயேசு கிறிஸ்துவை நம்புங்க. இயேசுவை நம்பினோர் கைவிடப்படார். ஆமீன். God bless you.